Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாயில் போட்டதும் கரைஞ்சு போகக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பர் டேஸ்டியான ஹல்வா ரெசிபியை தான் நம்ம பண்ண போகிறோம். அதுவும் பொட்டுக்கடலை வச்சு பண்ண போகிறோம். குறைவான நேரத்திலேயே நம்ம நினச்ச உடனே டக்குன்னு ரெடி பண்ணக்கூடிய இந்த டேஸ்டியான ஹல்வா recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஹல்வா செய்ய ஒரு கப் அளவுக்கு உடைச்ச கடலை எடுத்துருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்க்கலாம். இனி இது கூட நாலு ஏலக்காவும் சேர்த்து நல்லா நைஸாக பொடிச்செடுக்கலாம். கொஞ்சம் தரியெல்லாம் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த அளவுக்கு நமக்கு பொடிச்செடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடிச்செடுத்தால் போதும். இதே போல் நல்லா நைஸாக பொடிச்சதுக்கப்புறமா இந்த கடலை ஒரு பக்கம் அப்படியே வைக்கலாம். அடுத்ததாக நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறோம். சுகர் சிரப் ரெடி பண்ண ஒரு சாஸ்பேன் எடுத்து இதில் ஒரு கப் அளவுக்கு சீனி சேர்க்கலாம். இனி இந்த சீனி கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். இனி இந்த சீனி தண்ணி கூட நல்லா கரையும் வரை நம்ம ஸ்டவ்வில் வச்சு சூடு பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா கொதிக்க விட்டு பாகு காய்ச்சணும்னு எல்லாம் அவசியம் கிடையாது. இந்த சீனி வந்து உருகி வந்தால் போதும். ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த சுகர் சிரப்பை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி சீனி நல்லா உருகி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இனி அடுத்ததாக ஒரு ஃப்ரை பேனை ஸ்டவ்வில் வச்சு இதில் கால் கப் அளவுக்கு நெய் சேர்க்கலாம். மொத்தமாக அரை கப் அளவுக்கு நெய் தேவைப்படும். ஃபஸ்ட்டு கால் கப் சேர்த்து திரும்ப ரெண்டாவது நம்ம கால் கப் சேர்க்க போகிறோம். இனி இந்த நெய் கொஞ்சம் உருகி வந்த உடனே நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருந்த இந்த பொட்டுக்கடலை மாவை இது கூட சேர்க்கலாம். தீயை ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பொட்டுக்கடலை மாவை நம்ம சேர்த்த இந்த கால் கப் நெய் கூட சேர்த்து லைட்டாக வறுத்தெடுக்கலாம். கொஞ்சம் ஒரு மணம் வந்ததும் திரும்ப நம்ம கால் கப் நெய் இது கூட சேர்க்க போகிறோம். இந்த அளவுக்கு லைட்டாக வறுத்து விட்டுட்டு இனி கால் கப் நெய் கூட சேர்க்கலாம். மொத்தமாக அரை கப் நெய் இந்த ஹல்வாவுக்கு தேவைப்படும். இனி நெய்யும் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். எது வரைக்கும்னா கொஞ்சம் கலர் மாறி சின்னதாக ஒரு கொதி வாரது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நெய் சேர்த்ததுக்கப்புறமா இது கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக தொடங்கும். இப்படி லைட்டாக கலர் மாறி சின்ன சின்னதாக இந்த மாதிரி பபிள்ஸ் வந்து கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த சுகர் சிரப்பை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம இந்த சுகர் சிரப்பு சேர்க்க சேர்க்க இந்த ஹல்வா வந்து கெட்டியாக தான் செய்யும், தண்ணி ஆகாது.
இனி அடுத்ததாக கொஞ்சம் கூட சேர்க்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சுகர் சிரப் ஃபுல்லாகவே நம்ம இதில் சேர்க்கணும். நம்ம வந்து ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு ஒரு கப் அளவுக்கு சீனி சேர்த்தோம். இந்த ஒரு கப் சீனி உங்களுக்கு தேவையில்லைன்னா முக்கால் கப் சேர்க்கலாம். ஆனால் முக்கால் கப் சீனி சேர்த்தாலும் ஒரு கப் சீனி சேர்த்தாலும் தண்ணியோட அளவு வந்து ரெண்டு கப் தான். ரெண்டு கப் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த சுகர் சிரப் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இந்த பொட்டுக்கடலை மாவு நல்லா வெந்து இந்த ஹல்வா கெட்டியாயிட்டே இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சுகர் சிரப் சேர்த்து ஃபுல்லாகவே நான் சேர்த்தாச்சு. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக நமக்கு விருப்பம் இருந்தால் ஃபுட் கலர் சேர்க்கலாம். ஏதாவது நமக்கு விருப்பமான கலர் சேர்த்தா போதும். கலர் சேர்க்காம கூட இந்த ஹல்வா ரெடி பண்ண முடியும். நான் இப்போ வீடியோவுக்காக கொஞ்சமாக கலர் சேர்த்துருக்கேன். இந்த ஃபுட் கலரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இனி இந்த ஹல்வா வந்து பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு திரண்டு வரும் வரை நம்ம கிண்டி எடுக்கணும். இப்போ ஒரு முக்கால் பாகம் வெந்தாச்சு. இந்த டைமில் நமக்கு விருப்பம் இருந்தால் ஏதாவது நட்ஸு சேர்க்கலாம். நான் இப்போ அஞ்சு முந்திரி பருப்பும் அஞ்சு பாதாம் எடுத்திருக்கேன். இதை ரெண்டாக கட் பண்ணி போட்டு இந்த ஹல்வா கூட மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கெட்டியாக விடாமல் ஓரளவுக்கு இந்த பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு திரண்டு வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். இந்த ஹல்வா பார்க்குறதுக்கு கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். நம்ம கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது இந்த கரண்டியில் ஒட்டாத அளவுக்கு பாத்திரத்தில் விழணும். அந்த அளவுக்கு கிண்டி எடுத்தால் போதும். அவ்வளோதான். குறைவான நேரத்தில் குறைவான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் ஒரு pottukadalai halwa ரெடி பண்ணிட்டோம். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே இந்த ஹல்வாவை சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். பிரியாணி செய்யும்போது கேசரிக்கு பதிலாக இந்த ஹல்வாவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு கப் பொட்டுக்கடலை மாவு யூஸ் பண்ணி இன்றைக்கி நான் பண்ணின இந்த ஹல்வா recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.